Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட், இந்த ரெண்டுலேயும் எதுக்கு வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான். கோதுமை மாவு வச்சு ஒரு வாழை இலையை வச்சு ஒரு அடை ஒன்று பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ இதை லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதமெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு அது கூடவே நேந்திர வாழைப்பழம் வந்து நான் 2 எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்துருவோம். நல்லா இது போல் வதக்கியாச்சு. நம்ம பக்குவம் எப்படின்னா, இந்த வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி வதக்கிக்கிட்டால் போதும். ரொம்ப கொல கொலன்னு வர வேண்டாம், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துட்டால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். அது மூலியம் நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி தான் பிசைஞ்சிருக்கேன். நான் சப்பாத்தி மாவில் மட்டும் இல்லை, கொஞ்சம் அரிசி மாவு நான் இடியாப்பத்துக்கு எடுத்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். அந்த மாவுலேயும் கொஞ்சம் அடை செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து வாழை இலை எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் தடவிடலாம். சும்மா லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் தடவலைனாலும் நல்லா தான் வரும். ஆனாலும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டால் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். இப்படி இந்த மாதிரி ஒரு மாவு எடுத்துட்டு நம்ம கையில் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டி விடுவோம். இது போல் நல்லா நம்ம கையில் எண்ணெய் தட்டுட்டு இது போல் தட்டுனோன்னா நல்லா மெலிசாக வந்துடும். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பூரணம், அதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ மடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்படி ஒரே மடிப்பு இப்படி மடித்தோம்னாலே போதும். நல்லா இலைய வச்சுட்டு இந்த பக்கம் இப்படி அமுத்தி விட்டுட்டோம்னா எல்லாமே மொத்தமாக ஒட்டிக்கும். இப்போ நான் வந்து ஸ்டீமரில் வச்சிட்றேன். இதே போல் மற்ற எல்லாத்தையும் வச்சிடலாம். நம்ம கோதுமை மாவில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி அரிசி மாவில் நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் மாவு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு மீதியாச்சுன்னா கூட இது போல் எடுத்து நீங்கள் அடைக்கி தட்டி சாயங்கால நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இந்த மாதிரி செய்கிறதுனா கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அடை கொடுத்தாலே போதும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த மாதிரி அமுத்துனிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இப்போ இதையும் எடுத்து மூடி வச்சு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ஒரு கோதுமை இலை அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்வீட்டோடு சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம எப்பயுமே அரிசி மாவில் தான் செய்வோம். நம்ம ஒரு முறை கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.